வணக்கம், நான் தேவா.
ஒன்றை இழந்தாதான் இன்னொன்று கிடைக்குமா? அது எல்லா நேரமும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் சில நேரங்களில் அது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கம்ஃபர்டபுளாக இருந்துட்டு ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா அப்படி இல்லை, அது அப்படி நடக்காது. நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்களோ அந்த செயலுக்கு தேவையான விஷயத்தை சரியாக செஞ்சாதான் அது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டி இருக்கும். இன்னும் நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா, சக்ஸஸை நோக்கி ரொம்ப வேகமாக போகிறவங்க உறவுகளை இழந்துடுவாங்க, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதுதான் முக்கியம்னு வாழ்க்கையில் வந்து உறவுகளோட சந்தோஷமாக கொண்டாடுறவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, எந்த செயல் முக்கியம்னு நம்ம இறங்குறோமோ அந்த செயலை நம்ம சிறப்பாக செஞ்சால் போதும். எல்லா வகையிலையுமே பர்ஃபெக்டாக இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப கஷ்டம். அதனால தான் அப்படி சொன்னாங்க, ஒன்றை இழந்தாதான் ஒன்று கிடைக்கும். தீவிரமான சக்ஸஸை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலையேன்னு வருத்தப்படுறது அப்படிங்கிறது ஒரு விஷயந்தான். ஆனால் இதை பேலன்ஸ்டாக கொண்டு போகிறவங்க ரொம்ப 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 கம்மி. அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னா, அவங்க மைண்டு வந்து டோட்டலி அவங்களுடைய சரண்டராக இருக்கும். அப்படி இருந்தால் நம்மளால் எல்லா விஷயத்துலேயும் ஓரளவுக்கு ஒரு ஆளுமையை கொண்டு வர முடியும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப ரேர். நன்றி.